ஒரு அழகான கிராமத்தில் வாழ்ந்தான் குட்டி விஷ்ணு. எப்பவும் புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கணும்னு ஆசை. ஒரு நாள் காட்டுல விளையாடும்போது தரையில் மின்னி மின்னி ஒளிர்ற ஒரு மாயக்கல் விஷ்ணுவுக்கு கிடைச்சது. அவன் தொட்ட உடனே ஷ், அந்த கல் பேச ஆரம்பிச்சது. நல்ல காரியங்களுக்கு மட்டும் பயன்படுத்தினாலும் நான் உனக்கு மாயம் செய்ய உதவுவேன் என்று கல் சொன்னது. விஷ்ணு மகிழ்ச்சியில் கண்கள் பெரியதாயிடுச்சு. அடுத்த நாள் கிராமத்துல ரெண்டு குழந்தைகள் அழுது கொண்டிருந்தது. ஒருவருக்கு பேக் இல்ல, இன்னொருவருக்கு சாப்பாடு இல்ல. விஷ்ணு உடனே மாயக்கல்லை வைத்து புதிய பேகும் சூடான உணவையும் உருவாக்கி கொடுத்தான். ஆனா பெரிய பிரச்சனை வந்துச்சு. கிராமத்துக்கு தண்ணீர் இல்ல. விஷ்ணு மனசார கேட்டான், எங்கள் கிராமத்துக்கு மழை கொடுங்கள். மாயக்கல் ஒளிர்ந்து மேகங்கள் சேர்ந்து மழை பொழிய ஆரம்பிச்சது. அந்த கல் மெதுவா ஒளியாகி மறைந்தது. விஷ்ணு, உன் நல்ல மனசுதான் உண்மையான மந்திரம் என்று ஒரு குரல். விஷ்ணு புன்னகையுடன் சொன்னான், தயாதான் மிகப்பெரிய மாயம். வீடியோவை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். உங்களுக்கும் ஒரு மாயாஜாலக்கல் கிடைக்கட்டும்.